ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் உத்தராயணம் மாசி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சனிக்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள், இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை பிரதமை, பின்பு தூதிகை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை பவம், பின்பு மாலை மூன்று ஐம்பத்தெட்டு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தாறு வரை உயிரற்றுவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஸ்மம் இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை ஆயில்யம், பின்பு மகம். ஆயில்யம் மகம் இந்த இரண்டு நட்சத்திரம் இந்த சந்திராசிரமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பேச்சுக்கள் செயல்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் முதல் ராசி ஆகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா, என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த பணியை கொஞ்சம் அலைச்சல் அதிகரித்து அதுக்கப்புறம் தான் அந்த அந்த பணி நிறைவேற நிறைவேறும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் எடுக்கின்ற பணியில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாக இருக்கின்றவங்களுக்கு இந்த ஆடம்பரமான விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. வெளியில் கொஞ்சம் உணவுகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்ல உங்களுக்கு. வெளி உணவை தவிர்த்துடுங்க. குழந்தையுடைய உணவுகளை கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு குழந்தைகிட்ட கொஞ்சம் பேசுவதற்கு அவங்க தேவைகளை கேட்டு அறிவது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு உடைய வியாபாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது, கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்துக்கு கொஞ்சம் புது புது வாய்ப்புகள்லாம் உருவாக போகுது, பயன்படுத்திக் கொள்ள நாள் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி எதுலேயும் கொஞ்சம் விவேகத்தோடும் பொறுமையோடும் செயல்படுவது நல்லது உங்களுக்கு. ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று ஒரு அணுகுமுறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. அதே மாதிரி சில கொஞ்சம் வித்தியாசமான ஆசைகள்லாம் பிறக்கக்கூடிய ஒரு நாளாகவும், உடன் பிறந்தால் உங்களுக்கு எல்லா விஷயம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமைப்போது உங்களுக்கு. சுபகாரியம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது. வியாபாரத்தை நல்லா லாபத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடைய சேமிப்பு சார்ந்த சிந்தனை அதிகக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. உத்தியோகத்து பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், நினைத்த காரியங்கள்லாம் கொஞ்சம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. கொஞ்சம் உழைப்பு மேம்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுனராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உடைய குடும்பத்தை கொஞ்சம் சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேச்சுவார்த்தை நடக்க போகுது. அதுக்கான ஒரு நல்ல ஒரு நாளும் அமைய போகுது உங்களுக்கு என்று. வியாபார பணியில் எதுவும் இருந்தது கொஞ்சம் போட்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வெளியே தொடர்பான பணியில் கொஞ்சம் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த விவசாயம் தொடர்பான பணியில் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இதில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. பிற மொழி சார்ந்த மக்கள் மூணு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெற போகிறீங்க. மற்றபடி ஒரு மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உடைய கடன் சார்ந்த உதவியெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஆனால் யார்ட்ட கடன் கேட்டால் நல்லா அந்த சப்போர்ட் கிடைக்க போகுது உங்களுக்கு. கூட இருக்கும் யார் எப்படி அவங்களோட ஒரு புரிதல் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகும். உடைய வழக்கு தரமாக சொந்தங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆண்மை பள்ளி கொஞ்சம் தனிப்பட்ட ஆர்வமும் வெளியூர் பயந்த ஒரு எதிர்பார்ப்பும் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு விலகி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடில் உங்களுடைய திறமையும் அனுபவமும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய திறமை வெளிப்படும் நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு நிறம். சிம்மராசி பார்த்தவங்க ஒன்று தேவையற்ற பயனற்ற பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதே குடும்பத்து உறுப்பினரை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறத பழக்கப்படுத்திங்க. உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை தனிப்பட்ட விஷயம் யார்ட்டையும் கொஞ்சம் ஷேர் பண்ணாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கையாளும் போதும் எடுத்து சொல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தண்ணி நேரம் கண் விழித்தெல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது உங்களுக்கு. வெளிவனையும் கொஞ்சம் தவிர்த்துருங்க உங்களுக்கு. எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஒரு விவேகம் வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிறம். கன்னிராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து என்ன நினச்சி நினைத்த காரியத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாகவும் நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் கணவன் மனைவியில் கொஞ்சம் நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உறவினர் வழியால் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் அரசு சம்பந்த துறையெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பணி சம்மந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. போட்டித் தேர்வு நண்பர்கள் நல்ல ஒரு சாதகம் சொல்லி ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் ஒரு சாந்தம் வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். துலாமரசன் பார்த்தவங்களுக்கு என்று உங்களுக்கு எதிராக யாராக இருந்தால் எதிராக இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் வெற்றி பெற போகிறாங்க. உங்களுக்கு உங்களுடைய தாய் மாமன் வழியில் கொஞ்சம் நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உங்களுடைய பணி நிமித்தமான செயல்களில் கொஞ்சம் ஒரு புதுமையான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி மனநிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய செயல்களில் ஒரு ஒரு வேகத்தை நீங்கள் நீங்களே பார்க்க போகிறீங்க. நீங்கள் நெருக்கமானவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராகவும் இந்த கூட்டு வியாபாரத்தை கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. ஒரு நேர்மை வெளிப்படும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போது உங்களுக்கு. நண்பர்கள் நல்லா ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் சுபகாரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு முக்கிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் உயர் அதிகாரியுடைய திடீர் சந்திப்பெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை மாற்றத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு. வியாபாரம் இடமாற்ற சம்பந்தமான சிந்தனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக நாள் அமையப்போகுது உங்களுக்கு. கலை சார்ந்த பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்திலிருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் படிப்படியாக விளையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது உங்களுக்கு. ஒரு சிந்தனை மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று இந்த எதிர்பாராத சில வேலைகள்லாம் கொஞ்சம் இன்றைக்கி நீங்கள் முடிச்சுங்க. நீங்கள் முடிய முடியாதுன்னு நினச்ச சில வேலைகள்லாம் ஈஸியாக முடிய போகுது. இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாளாகவும் வியாபார நிமித்தமான பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் அலுவலக பணியில் கொஞ்சம் அமைதி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. சமூக பணியில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் தாய் வழி ஒருவர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகுதுன்று கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு பணி நிமித்தமான ஆலோசனைகள் ஒரு பாராட்டும் ஒரு அங்கீகாரமும் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒரு பாராட்டு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உத்தியோக பணியில் ஒரு முக்கியத்துவம் நீங்கள் உணர போகிறீங்க. நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்கள் பணியிடத்தில் அமைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய சொத்து சம்மந்த பிரச்சனைகளாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் தைரியமாக சில முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உடன் பிறந்தவங்களாம் எல்லா விஷயமும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. அதேமாரி வாகனத்தை சிறு சிறு மாற்றங்களை நீங்கள் செய்யக்கூடிய நபராகவும் நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய மறதி தொடர்பான பிரச்சனைலாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. புதிய முயற்சிகள் இருந்து வந்தால் தடைகள்லாம் என்னன்னு தெரிந்து அதை நீங்கள் மீண்டு வரக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. ஒரு புகழ் கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாள் அமைது உங்களுக்கு. உடைய சொத்து விற்பனை மற்றும் வாங்குவது சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி ஒரு முகத்தில் ஒரு தெளிவும் இளமையும் இருக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஒரு ஏற்பட போகுது. உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸான நாளாக இருக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகளை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வேலையாட்டில் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலையாகும் போது நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையாட்கள் நல்ல சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. பணி நிமித்தமான எடுக்கின்ற முடிவுகள்லாம் கொஞ்சம் நல்ல முடிவாகவே கிடைக்க போகுது உங்களுக்கு. குடும்பத்தில் கொஞ்சம் கலகலப்பாக சொல்லி ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் ஒரு ஜெயம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி நெருக்கமானவோட கொஞ்சம் சில தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய நபராகவும் இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு ஃபேஸ் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்க போகிறீங்க. நீங்கள் உடைய கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. கொஞ்சம் நேர்மறையான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய நிலையும் சுபகாரியம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நான் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. வெளியூர் பண்ண ஒரு ஆதாயத்தை பார்க்க போகிறீங்க. புதிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியும் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே மாதிரி அந்த முயற்சி யோட தன்மையை கொஞ்சம் அறிந்து செயல்படுங்க. ஓகேங்களா? ஒரு மனதுக்கு கொஞ்சம் சோர்வுகள் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாகவும் அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.